பார்க்கவே கூடாது. இன்னைக்கெல்லாம் நிறைய வாலிப தம்பி தங்கச்சி உங்களை பார்த்து நான் ஒன்று சொல்கிறேன். கொஞ்சம் நீங்கள் படிச்சிருக்கலாம், உங்களுக்கு நல்ல திறமைகள் இருக்கலாம். அதனால உங்கள் அம்மா அப்பாவை நீங்கள் முட்டாள்னு என்றைக்குமே நினைக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் சொல்கிறதுல என்னால் கேட்க முடியாது அப்படி சொல்லவே சொல்லாதீங்க. உங்களுக்கு விஷயம் தெரியுமா? நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ராத்திரி பகலாக உங்களுக்காக கஷ்டப்படுறது அவங்க தான். உங்கள் எதிர்காலம் நல்லா வரணுங்கிறதுக்காக தன்னுடைய ஆயுட்காலங்களை, தன்னுடைய துக்கம் சந்தோஷத்தெல்லாம் செலவு பண்ணது அவங்க தான். அவங்கள மீறி அவங்கள அசட்டை பண்ணி நீங்கள் ஒரு காரியமும் செய்யக்கூடாது. நல்லா கவனிச்சிங்கன்னா ஒன்று சொல்கிறேன், வாலிப தங்கச்சிங்க தம்பிங்க, உங்கள் எதிர்காலத்தை சூஸ் பண்ணுற காரியத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒன்று தெரியுமா? நீங்கள் பிறந்த போது என் பிள்ளைக்கு என்ன ட்ரெஸ்ஸு போட்டால் அவன் நல்லா இருப்பான்னு பார்த்து உங்களுக்கு